பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிலை நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும் போதே இதை சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. அதனால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே மிகுந்த ஆற்றலோடும் வல்லமையோடும் நீர் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை கைவிடாதபடி இரவு நேரத்திலெல்லாம் கண் விழித்து எங்களை பாதுகாத்ததற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி இருக்க தீயோனுடைய கைகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், உம்மை விட்டு வழி விலகி போய்விடக் கூடாது என்பதற்காகவே உமது வழிகளை எங்களுக்கு அமைத்து கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது பெயரை சொல்லி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது உமது கரங்களில் இருந்து உமது பெயரின் வழியாக ஆற்றலை பெறுகின்றோம், வல்லமையை பெறுகின்றோம் சுவாமி. ஆண்டவரே, இவை அனைத்தும் நீர் எங்களுக்காக செய்து கொண்டு இருக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உண்மையுள்ள வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர். உண்மையற்ற செயல்களை செய்யாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழவும் துயரமான நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கவும் நீர் எங்களுக்கு அணு தினமும் கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நிலை வாழ்வை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கின்றீர் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து செயல்படக்கூடிய நேரத்திலே துணிவுடன் இருக்க எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் துணிவோடு இந்த உலகத்தை எதிர்கொள்ள வெற்றி கொள்ள பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து உமது பெயரை போற்றி உமக்கு நன்றி செலுத்தி விசுவாசத்தோடு உமை நோக்கி கூக்குரலிடக்கூடிய நேரத்திலே இதோ நான் இருக்கிறேன் என் மகனே மகளே என்று சொல்லி நீர் எங்களை தேடி வருகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றீர். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும் போதே இதை சொல்கிறேன் என்று சொல்லேன். ஆண்டவரே, உமது மகிழ்ச்சியை நீர் எங்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கின்றீர், முழுமையாக கொடுத்திருக்கின்றீர். நீர் இந்த உலகை சார்ந்தவர் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, உலகை சார்ந்தவர்களால் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியாது. எப்படியும் அவர்கள் கை வழி தப்பி சென்று விடுவார்கள். ஏனென்றால் இந்த உலகம் ஒரு மனிதனை வெறுக்கும். இந்த உலகம் மனிதர்களை வெறுக்கக்கூடிய வேளையிலே நீர் அந்த மனிதரோடு இல்லை என்றால் அவர் எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். அதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீர் எங்களை கைவிடாத தெய்வமாக இருக்கின்றீர். எங்களுக்கு ஒளியாக கடந்து வந்திருக்கின்றீர். இருளை அப்புறப்படுத்தி இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையான எண்ணத்தோடும் சிந்தனையோடும் நொறுங்கிய இதயத்தோடும் உம்மை தேடி வந்து, என் ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை அவமானப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை கேவலப்படுத்தி இருக்கின்றேன், என்னுடைய செயல்களினால் என் ஆண்டவருடைய பெயரை கெடுத்திருக்கின்றேன் என்று சொல்லி மனமாற்றம் வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலும் என் ஆண்டவருடைய திரு சமூகத்தில் தூபத்தை போல் கடந்து வருவதாக. ஆண்டவரே, நீர் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. நோயுற்றவர்களுக்கு மருத்துவர் தேவை, நோய் அற்றவர்களுக்கு மருத்துவர் தேவை இல்லை என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, மருத்துவர்கள் யாருக்கெல்லாம் தேவை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் கலக்கம் கொள்ளாதபடி செய்த பாவத்தை உண்மையோடு அறிவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருக்கின்றீர். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உம்மீது நம்பிக்கை கொண்டு நடக்கவும், நீர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை விசுவசிக்கவும், உள்ளம் கலக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கொடுக்கவும் அதிகாலையிலே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேடி வந்திருக்கின்றீர். ஒவ்வொருவருக்கும் உலகத்திற்கு மேல் அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றீர். ஏனென்றால் உம்மை நம்பி விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றீர். தகப்பனே, நீர் ஒருவரையும் கைவிடாதபடி தாங்குவதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வாக்களித்த பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பிடுவீராக. வல்லமைமிக்க ஆவியானவர் எங்களுக்கூடே இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே வல்லமைமிக்க தெய்வமாக இருக்கின்றீர். அந்த நாளிலே அருமையாக ஆண்டவரே பேதுரு உம்மை நோக்கி விசுவாச அறிக்கை இட்டார்களே இட்டாரே. யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி எட்டாவது இறை வார்த்தையில், ஆண்டவரே நாங்கள் யாரிடம் போவோம், நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்றும். ஆம் தகப்பனே, நிலை வாழ்வை தரக்கூடிய வார்த்தைகள் உம்மிடமே இருக்கின்றன. நிரந்தரமான வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தருகின்றீர். நீர் உமது வார்த்தையின் வழியாக எங்களை தேற்றுகின்றீர், எங்களை பெருமைப்படுத்துகின்றீர், எங்களை உமது வழியில் நடத்துகின்றீர். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நடக்க எங்களுக்கு உதவியை செய்கின்றீர். ஆண்டவரே, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். நாங்கள் உம்மை நம்பி இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாளும் தோத்ததாக இல்லை தகப்பனே. அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து முகமுகமாய் பார்த்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு வீடுகளில் இருந்து இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கத்தோலிக்க காணொளியை பார்த்து விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு என்கின்ற பெயரினால் அற்புதங்களும் அடையாளமும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே கடவுளுக்கு அற்பம அர்ப்பணமானவராக இருக்கின்றீர். வாழ்வு தரும் வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்து கொண்டு இருக்கின்றீர். எங்களை பாதுகாத்து எங்களை காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். உம்மை நோக்கி நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் வெறுங்கையாய் போவது இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் ஒருவரே, கடவுளும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆம் தகப்பனே, தந்தை கடவுளையும் எங்களையும் உமது கல்வாரி சிலுவையின் வழியாக இணைத்திருக்கின்றீர். எங்களை உமது சாயலாக படைத்திருக்கிறபடியினால் எங்களை ஆற்றலுடன் தாங்கி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எல்லோருடைய ஜெபத்தையும் கேட்டு நீர் பதில் தருகின்றீர். இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கொரோனா இன்ஜெக்ஷனை போட்டு அதன் வழியாக பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசத்தோடு என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னை தொடுவார், என்னுடைய உடலிலே ஒரு அற்புதத்தை செய்வார், நான் பூரண குணம் அடைவேன், நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலும் என் ஆண்டவருடைய சமூகத்தை எட்டும்படியாகவும் மருத்துவர்கள் வழியாக அற்புதங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைத்து பார்க்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.